சிவாய நம திருச்சம் நட்டுணையா நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். நம்ம உண்மையாக இருக்கிற மாதிரியே நம்ம கூட இருக்கிறவங்க அத்தனை பேரும் உண்மையாக, நேர்மையாக, சரியாக, சிறப்பாக இருப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கறது நம்ம அறியாமை, நம்மளுடைய முட்டாள்தனங்க. ஒவ்வொருத்தர் சிந்தனையும் செய்யணும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம சரியாக இருக்கிறதுனால எல்லோரும் சரியாக இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தவறான விஷயம். இந்த மாதிரி மனிதர்களை உணர்ந்து புரிஞ்சு தெரிஞ்சு நம்ம தான் பக்குவமாக நடந்துக்கணுமே தவிர அவங்க பின்னாடி போய் அவங்கள திருத்துறதோ அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுனாலையோ நமக்கு எந்த ஒரு பலாபலனும் நிச்சயமாக வராதுங்க. திருந்தணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக அந்த தவறை செய்யும்போது அவங்களுக்கே தெரியும் நம்ம தவறு தான் செய்கிறோன்னு. அதை வச்சு அவங்க திருந்தணும். திருந்தாதவங்க பின்னாடியே போய் திருந்துன்னு சொல்கிறது தவறான விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒதுங்கி நின்று நம்ம வேலையை சரியாக சிறப்பாக செய்தாலே நல்ல விஷயங்க அது. இதை புரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப உத்தமமான விஷயங்க. நம்ம கூடவே இருந்து நமக்கு என்னென்ன பாதகமான விஷயத்தெல்லாம் சிறப்பாக செய்ய முடியுமோ அப்படி செய்யக்கூடிய நபரை இறைவன் நம்ம கண்ணுக்கு காமிச்சு கொடுத்தாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இறைவனுக்கு மனமாற நன்றி சொல்லி அவர்களை எங்கே விற்கணுமோ அங்கே வச்சுட்டோம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. பெற்றோரை நேசிப்போம், வாழ்க வளத்துடன். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகன்றது ரொம்ப ரொம்ப நிதர்சனமான உண்மைங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு உடனே கிடைக்கும், இல்லை கால தாமதமாகவும் கிடைக்கும். நிச்சயமாக நம்ம செய்ததுக்கேற்ற பலாபலனும் நம்ம வாழ்க்கையில் கடைசி காலத்துக்குள்ளே அனுபவித்து சந்திச்சுட்டு தான் அதை போகணுன்றதை என்றைக்குமே யாருமே மறந்துடாதீங்க. வாழ்க வளத்துடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. நன்மையும் தீமையும் பிற தாராவாரா நமச்சிவாய.